எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை? நான் ஏன் இப்படி கஷ்டப்படுகிறேன்? நான் செய்கிற வேலைகள் அத்தனையுமே துன்பமாக விடுகிறது. என் குழந்தைகள் ஏன் இப்படி இருக்கிறது? என் கணவர் ஏன் இப்படி இருக்கிறாங்க? என் சொந்தங்கள் ஏன் என்னை இப்படி ஒதுக்குது? ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் ஏன் ஏன் என்று கேட்டுக்கொண்டே போகிறோம். அல்லாஹுல் அலீம், அல்லாஹு அறிந்தவன், அல்லாஹு நீதியாளன், அவனுக்கு தெரியும் நமக்கு ஏன் இந்த கஷ்டத்தெல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துருக்கான், நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு ஏன் இந்த வாழ்க்கை, நமக்கு ஏன் இந்த கணவர், நமக்கு ஏன் இந்த குழந்தைங்க, நமக்கு ஏன் இந்த சொந்த பந்தங்கள், நம்மளுடைய வாழ்வுல ஏன் இந்த கஷ்டங்கள், எல்லாத்திற்கும் பதில் அல்லாஹ் ஒருவன் வைத்திருப்பான். நம் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது நன்மைக்காக மட்டுமே இருக்கும். அல்லாஹ் ஒருவன் போதுமானவன். அல்லாஹ் தாலா சோதனை கொடுத்தாலும் சரி, நன்மையை கொடுத்தாலும், செல்வங்கள் கொடுத்து உன்னை பெரிய இடத்துல வைத்திருந்தாலும் சரி, இரண்டுமே அவனுக்கு தெரியும். நம்மளை இரண்டு முறையில அல்லாஹு தாலா சோதிப்பான். ஒன்னு கொடுத்து சோதிப்பான், ஒன்னு எடுத்து சோதிப்பான். ஒன்னு கொடுத்து சோதிப்பான்னா உங்களுக்கு அதிகமான செல்வங்கள் கொடுப்பான், நீ கேட்ட அனைத்தையுமே கொடுப்பான். எல்லாத்தையும் கொடுத்து அல்லாஹு தாலா உன்னோட ஈமான் சுத்தமா இருக்கான்னு பார்ப்பான். உன் ஈமான் படி நல்ல முறையில அந்த காசுகளை நல்லபடியா செலவு பண்ணா, சதக்கா கொடுக்கறது, நன்மை செய்கிறது, உன் ஈமானோடு இருக்கிறது, அந்த சூழ்நிலையிலும் அல்லாஹுவை நினைக்கிறது, அவன் இருக்கான், அவன் கொடுத்தான், அதனால நான் செலவு பண்றேன்னு அவனை நேசிக்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் உனக்குள்ள இருக்கான்னு கொடுத்து சோதிப்பான். அந்த சூழ்நிலையும் நீ அவனை நேசிக்கிறியான்னு பார்ப்பான். அதே போல உன்கிட்ட இருந்து ஒரு உயிரை எடுக்கவோ, உன் பொருள் எடுக்கவோ, உனக்கு கஷ்டங்கள் கொடுத்து சோதனை கொடுக்கவோ, ஏதோ ஒரு பிரச்சனைகள் உனக்கு வரவோ, எதுவா இருந்தாலும் கொடுத்துட்டு சோதிக்கிறது, உன்கிட்ட இருந்து எடுத்து சோதிக்கிறானா அந்த சூழ்நிலையில யா ரஹ்மானே நீ இருக்க, உன்னை நம்பி நான் பொறுமையா இருக்கேன், எனக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் நீ என்னை பாதுகாப்ப அப்படின்னு ஈமானோடு இருந்து அவனை மட்டும் நம்ம நம்புறவனை மட்டும் நம்பினோம்னா அல்லாஹு தாலா எல்லாத்துக்கும் போதுமானவன். நம்மளை நன்மையின் பக்கமே கூட்டு கொண்டு போய்கிட்டு இருப்பான். குழந்தைகள் ஏதாவது யாராவது அடிச்சாலோ ஏதாவது பண்ணுனாலோ ஓடி வந்து தன் தாயிட்ட குறை பேசிட்டான், அவன் என்னை திட்டிட்டான்னு ஆவலாதி சொல்ல வருவாங்க. அது போல நமக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் ஒது செய்யுங்க, ஒது செஞ்சு 2 ரக்காயத்து தொழுது, யா அல்லாஹ் நீ இருக்க, எனக்கு இந்த கஷ்டங்கள் வந்திருக்கு, இதுல இருந்து என்னை பாதுகாத்து கொடு. ஒரு சந்தோஷம் வந்தாலும் அவனிடத்துல சொல்லி, யா ரஹ்மானே எனக்கு இந்த சந்தோஷம் வந்திருக்கு, இதை நிரந்தரமாக்கி கொடு ரஹ்மானே அப்படின்னு நாம துவா செய்வோம். யா அல்லாஹ் என் வாழ்க்கையில எது நடந்தாலும் நீயே பொறுப்பாளி, நீயே நீதியாளன், நீயே அறிந்தவன். யா அல்லாஹ் எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் என்னும் என்னுடைய ஈமானை தூய்மைப்படுத்தி கொடு ரஹ்மானே. மேலும் மேலும் உன் பக்கம் நான் ஈமானோடு நெருங்கி வர கிருபை செய்வாய் ரஹ்மானே. என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் ஈமானோடு வாழ கிருபை செய்ய ரஹ்மானே. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.